மோடியை எதிர்த்து நின்று அவருடனே கைகோர்த்தவர். இருபது வருடமாக பீகாரின் முதலமைச்சர். நல்லவரா கெட்டவரா? யார் இந்த NitishKumar? கடந்த இருபது வருடமா பீகார் அரசியலை பொறுத்தவரை ஜெயிக்கிறது எந்த கட்சியா இருந்தாலும் ஆட்சி அமைக்க போறது யாருங்கிறத முடிவு செய்யற இடத்துல இருந்து வரவர் NitishKumar. கடந்த இரண்டாயிரத்துல இருந்து இடையில ஒரு சில வருடங்கள் தவிர மீதி வருடங்கள் எல்லாம் ஒன்பது முறை முதலமைச்சராக இருந்தவர் இவர் மட்டும்தான். அதுவும் நேரடியா அரசியல்ல போட்டியிடாம சட்ட மேலவை மூலமா தேர்ந்தெடுக்கப்பட்டு கடந்த இருபது வருஷமா சிஎம்மா இருக்கிறது இந்தியாவிலேயே ஒரு ஒருத்தர் தான். இவருடைய கட்சியான JDU வை விட பாஜக பலமுறையும் ஆர்ஜேடி ஒரு முறையும் அதிக இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. அப்போ கூட இவரை தேடிதான் முதலமைச்சர் பதவி வந்தது. அந்த அளவுக்கு மாநிலத்துல செல்வாக்குள்ள ஒரு தலைவரா இருக்காரு. பீகாருடைய அரசியல் முகங்கள் ரெண்டு பேர், ஒன்னு லாலு பிரசாத் யாதவ், இன்னொன்னு NitishKumar. நம்ம தமிழ்நாட்டுல கருணாநிதி, ஜெயலலிதா மாதிரி இவங்களுடைய தலைவர் அண்ணா அப்படின்னா அவங்களுடைய தலைவர் கர்பூரி தாக்கூர். இப்போ ஐக்கிய ஜனதா தளம் கட்சி தலைவர் NitishKumar, ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி தலைவர் லாலு பிரசாத் யாதவ். ரெண்டு கட்சிகளுக்கும் கொள்கை அளவுல பெரிய பெரிய வேறுபாடுகள் கிடையாது. ஆனா யாரோட கூட்டணி அமைக்கிறது, யார் ஆட்சியை பிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய போட்டி உண்டு. லாலு பிரசாத் யாதவோட ஏற்பட்ட ஒரு முரண்பாடு காரணமாகத்தான் தன்னுடைய ஆதரவாளர்களை வெளியே கூட்டிட்டு போய் சமதா அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கி அதனை ஐக்கிய ஜனதா தளமா மாத்தினாரு NitishKumar. இதெல்லாம் நடந்தது தொண்ணூறுகளுடைய இறுதியிலிருந்து இரண்டாயிரத்தி மூன்று காலகட்டத்தில். இந்த நேரத்துல தான் நிதிஷ் லாலுடைய நேரடியான போட்டி உருவாகிச்சு. ரெண்டாயிரத்துல முதல் முதலா NitishKumar முதலமைச்சர் ஆனாரு. ஆனா ஏழே நாட்கள்ல அவருடைய ஆட்சி கவிழ்ந்துருச்சு. இதற்கு பிறகு தேசிய அரசியல்ல கவனம் செலுத்தினவர் திரும்ப மாநில அரசியலுக்கு வந்து இரண்டாயிரத்தி ஐந்துல ஆட்சியை பிடிச்சாரு. இது பீகாருக்கு ஒரு திருப்பு முனை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த தேர்தலில் லாலுடைய கட்சி எழுபத்தி ஐந்து தொகுதிகள்லையும் நிதிஷ் கட்சி ஐம்பத்தி ஐந்து தொகுதிகள்லையும் பாஜக முப்பத்தி ஏழு தொகுதிகள்லையும் வெற்றி பெற்றது. ஆனா யாருக்குமே பெரும்பான்மை இல்லை. பாஜகவோட கூட்டணியை வச்சு வேகமா ஆட்சியை பிடிச்சாரு NitishKumar. ஆனாலும் இதற்கு பிறகு நிறைய அரசியல் குழப்பங்கள் பீகார்ல வந்தது. அதுவும் NitishKumar பதவிக்கே வந்தது. என்ன நடந்தாலும் சரி முதலமைச்சர் பதவியை விட்டுத்தர மாட்டேன்னு பாஜக எதிர்த்து நின்ன லாலு கட்சியான ஆர்ஜேடின்னு கிடைக்கிற கட்சியோட எல்லாம் கூட்டணி வச்சு ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டாரு. அதோட ஆரம்ப காலத்துல இருந்தே ஜனதா தளம் பாஜகவோட நெருக்கமா பயணிச்சு வந்தவர் இரண்டாயிரத்தி பதினாலுல மோடிக்கு சவால் விடுறதா இறங்கினாரு. அந்த தைரியம் வர்றதுக்கான காரணம் இரண்டாயிரத்தி பத்துல நிதிஷ் கட்சி நூத்தி பதினைந்து இடங்களையும் பாஜக எண்பத்தி ஒரு இடங்களையும் பிடிச்சிருந்தது. இரண்டாயிரத்தி பதிமூணுல மோடி பிரதமர் வேட்பாளரா அறிவிக்கப்பட்டாரு. டக்குன்னு பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி ஸ்டண்ட் அடிச்சாரு. ஆனா எந்த பலனும் கிடைக்கல.
இப்போ லாலு கட்சி கூடவே கூட்டணி வைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினேழுல வெளியே வந்து திரும்பவும் பாஜகவோட கூட்டணி. தங்களுடைய கட்சியை உடைக்க நினைக்கிற பாஜகவோட இனி கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஆர்ஜேடியோட கூட்டணி. இதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இந்தியா கூட்டணியோட இணைஞ்சு பல கட்சிகளை தேசிய அளவில் இணைச்சாரு. பிரதமர் வேட்பாளர் இவர்தான் கூட பேசப்பட்டது. ஆனா டக்குன்னு இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறி பாஜகவோட தேசிய கூட்டணியை அறிவிச்சார். அதற்கு பிறகு இப்ப வர பாஜகவுடனான கூட்டணி தொடர்ந்து வருது.